சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து ஆறு ஏக்கர் புஞ்ச நிலம், ஃப்ரீ இபி சர்வீஸ். இது ஒரு அவசர விற்பனை சார். சார் சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் சேத்பட் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு சார். சேத்பட்டுக்கும் நம்ம சைட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோ பதினஞ்சு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் வரும் சார். நம்ம வந்தவாசி டு சேத்பட்டு சாலையிலேருந்து நம்மளுக்கு ஒரு எட்டு கிலோமீட்டர் ஒம்பது கிலோமீட்டர் சைட் அமைஞ்சிருக்கு சார். சைட்டை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக இருக்கும் சார். ஆறு ஏக்கராவும் நெற்பயிர் நட்டுருக்காங்க. நல்ல நீர் வளமான கிணறு சார். சார் அப்படியே பாருங்கள், நம்ம நெற்பயிர் காட்டுறது எல்லாமே நம்ம சைட்டில் வந்திருக்கோம் சார். இது லாஸ்ட் பவுண்ட்ரி சார். நான் காட்டுறது அந்த வரப்பு இருக்குது நெற்பயிர் லாஸ்ட்டு, அது லாஸ்ட் பவுண்ட்ரி. அப்படியே பாருங்கள், ஒரே ஸ்கொயராக வரும் சார். சார் விலை எவ்வளோ கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து பதினேழு லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து அனுசரித்து தரேன்னு சொல்கிறாங்க சார். சார் அது வந்து அவங்களுக்கு அவசர விற்பனைன்றதால விலை வந்து ஃபிக்ஸர் கிடையாது, நெகஷபிள் இருக்குது. கண்டிப்பாக டைரெக்டாக வாங்க, சைட்டை பாருங்கள். சைட்டை பார்த்துட்டு டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம் சார். நம்ம சைட்டு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் சார். சைட்டு பிடிக்கலன்னு சொல்லவே முடியாது சார். சைட்டுக்கு வந்து எல்லாமே பைப் கனெக்ஷன் போட்டிருக்காங்க சார். ஆறு ஏக்கராவும் பைப் கனெக்ஷன் போட்டிருக்காங்க. நல்லா நீர் வளமான கிணறு. மண் வந்து கொஞ்சம் ரெட் சாயில் மண் தான் சார். நம்ம மண்ணுக்கு பார்த்தோன்னா என்ன வேணாலும் வைக்கலாம் சார். நெற்பயிர் வைக்கலாம், கரும்பு வைக்கலாம். இல்லை எதனா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக பென்சிங் போட்டு எதனா ஒரு கன்றுங்களை வச்சு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணலாம். இல்லை எதனா ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை தாராளமாக எது வேணாலும் பண்ணலாம் சார். சைட்டை வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. ஒரு இருபது தேக்கு மரம் இருக்குது சார் நம்ம சைட்டில். ஒரு இருபது தேக்கு மரம் இருக்குது. ஒரு இருபது பனை மரத்துக்கு இருக்குங்க சார். நம்ம சைட்டில் வந்து ஒரு இருபது பனை மரம் இருக்குது. ஒரு மாங்காய் மரம் இருக்குது சார். ஒரு பெரிய மாங்காய் மரம் இருக்குது. தென்னை மரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மரம் தென்னை மரம் இருக்குது சார். சார் பாருங்கள், தண்ணி போயிட்டுருக்கு. மோட்ரு காலைல விட்ட மோட்ரு சார் இது. ஈவினிங் மூணு மணி வரைக்கும் போகுமா சார் கிணத்துல தண்ணி. அப்படியே பாருங்கள் சார், சுற்றி ஒரே ஸ்கொயராக இருக்கும். நான் பார்த்த சைட்லேயே நல்ல சைட்டுன்னு சொல்லலாம் சார். நல்லா இருக்குது சார் சைட்டு. சைட்டை வந்து பாருங்கள் டைரெக்டாக சார். இந்த அரைப்பாத்து வச்சுருக்காங்களே, இது ஒரு ஒரு எண்பது சென்ட் மட்டும் அவங்க ஓன் யூஸுக்கு வந்து அறுத்துருக்காங்க சார். அதாவது சாப்பாட்டுக்கு வச்சு அதை அறுத்துருக்காங்க. மாங்காய் மரம் சொன்னால அந்த மாங்காய் மரம் பாருங்க சார். அப்படியே பாருங்கள் சார், அந்த தேக்கு மரம் இருக்குல்ல, அந்த தேக்கு மரம் எல்லாமே நம்ம பவுண்டரியில் வரும் சார். ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக இருக்கும் சார். சைட்டை வந்து பாருங்கள், சைட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சைட்டு பிடிச்சதுன்னா நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம் சார். நெற்பயிர் பாருங்கள் சார் எப்படி இருக்குது. இப்போ தான் ஒரு ஒரு மாதம் இருக்குது சார். நெற்பயிர் வச்சு நம்ம ஒரு மாதம் இருக்கும்.
சார். நல்ல ஒரு சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. நீங்கள் டைரெக்டாக வாங்க, சைட்டை வந்து பாருங்கள், பார்த்துட்டு பேசிக்கலாம் சார்.